காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 56. உபாத்தியாயர் பெற்ற உயர்வு. ரொம்பவும் பொருத்தமாக வேத சம்பந்தத்தில் உண்டான உபாத்தியாயர், அதாவது இப்போது வாத்தியார் என்ற பெயரையே பிற்கால டீச்சர்களுக்கு வைத்துவிட்டார்கள். இந்த டீச்சர்கள் சம்பளத்துக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்கள் தானே. ஜீவனோபாயத்துக்காக போதிக்காமல் போதிப்பதுதான் நம் ஜீவ தர்மம் என்று இருந்த நிஜமான ஆச்சாரியர்கள் குறைந்து குறைந்து உபாத்தியாயர்கள் வளர வளர உபாத்தியாயர் வாத்தியார் என்ற பெயர் இன்ஃபீரியாரிட்டியை குறிப்பதாக இல்லாமல் மதிப்புள்ளதாகவே ஆகிவிட்டது. ஒரிஜினல் மீனிங் போய் வித்தை போதிக்கும் எவரும் உபாத்தியாயர் என்று ஆகிவிட்டது. ஆச்சாரியராக இருப்பவரை கூட உபாத்தியாயர் என்று குறிப்பிடுவதாக ஆகிவிட்டது. இதனால் தான் வேத போதனையே பரம்பரையாக செய்து வந்த பல வடக்கத்திக்காரர்கள் இன்ஃபீரியாரிட்டி எதுவும் இல்லாமல் தங்கள் பெயரோடையே உபாத்தியாயா என்று சேர்த்து போட்டுக்கொள்கிறார்கள். வங்காளத்தில் முகர்ஜி, சாட்டர்ஜி, பானர்ஜி என்று பலர் இருக்கிறார்கள் அல்லவா? இதையே இன்னும் விரித்து சுத்தமாக முகோபாத்தியாயா, சதுரோபாத்தியாயா, வந்தியோபாத்தியாயா என்று போட்டுக்கொள்கிறவர்களும் இருக்கிறார்கள். முகோபாத்தியாயா என்பதில் முகம் என்றாலே வேதம், முகம் என்றால் சம்ஸ்கிருதத்தில் வாயையும் குறிக்கும் என்று தெரிந்திருக்கலாம். வாய் என்பது வார்த்தையை குறிப்பது. வார்த்தை என்றாலே வேத வாக்குத்தான் என்று கருதி வேதத்துக்கும் முகம் என்ற பெயர் வைத்திருக்கிறது. வேதத்தை கற்பிக்கும் உபாத்தியாயரே முக உபாத்தியாயவான முகர்ஜி. சதுரோபாத்தியாயா என்பதில் வரும் சதுர் சாட்டர்ஜியில் சாட்டர் என்றாகியிருக்கும். சதுர் வேதங்களை குறிப்பதுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சட்டோபாத்தியாயா குடும்பத்தில் பிறந்தவர்தான். அவருடைய பத்னி ஹோலி மதர் என்கிறார்களே, அந்த அம்மாளுடைய பிறந்தகத்தினர் முகோபாத்தியாயர்கள். வந்திய உபாத்தியாயா என்றால் வணக்கத்துக்குரிய வாத்தியார் என்று அர்த்தம். வந்திய என்பது பந்திய என்று பெங்காலி வழக்கப்படி ஆகி அதுவும் மாறி மாறி கடைசியில் ஜி போட்டுக்கொண்டு பானர்ஜி ஆகியிருக்கிறது. ஆக உபாத்தியாயர் என்பது மதிப்புக்குரிய வார்த்தையாகிவிட்டது. பிற்காலத்தில் பிரிட்டிஷ் ராஜ்யத்தில் கூட மகா பண்டிதர்களுக்கு மகா மகோபாத்தியாய என்று பெரிய கௌரவமாக பட்டம் கொடுத்தார்கள் அல்லவா? இந்த பட்டம் வாங்கினவர்களில் பல பேர் மிக உயர்ந்த ஆச்சாரிய லட்சணத்தோடு வருமானத்தை பற்றிய எண்ணமே இல்லாமல் தங்கள் கை காசையும் சொத்தையுமே செலவழித்தும் கூட குருகுலம் நடத்தியவர்கள்.